தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே கார் விபத்தில் சிக்கிய மலையாள நடிகர் டாம் சாக்கோ படுகாயமடைந்திருக்கிறார். இந்த விபத்தில் அவருடைய தந்தை சாக்கோ உயிரிழந்திருக்கிறார். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் நந்தகுமார். வணக்கம் நந்தகுமார், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கேரள மாநிலத்தில் பிரபல நடிகருமான டாம் சாக்கோ அவர் குடும்பத்துடன் பெங்களூரு, கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு தந்தைக்கு சிகிச்சைக்கு அழைத்து சென்ற பொழுது பெரும் விபத்தில் வந்து சிக்கி படுகாயம் அடைந்துள்ளார். அவரது தந்தை சம்பவ இடத்திலேயே காரில் வந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கேரள மாநிலத்தில் திரைப்பட நடிகரான டாம் சாக்கோ போதைப்பொருள் மற்றும் நடிகைக்கு இடையூறு செய்தது போன்ற பல்வேறு சர்ச்சைகள் சிக்கிய இந்த மலையாள நடிகர் ஆவார் இவர். நடிகர் ஷைன் டாம் சாக்கோ குடும்பத்தோடு காரில் பெங்களூரு நோக்கி செல்லும் பொழுது தருமபுரி மாவட்டம் தருமபுரி ஒசூர் தேசிய நெடுஞ்சாலையில் பாலக்கோடு அருகே முன்னால் சென்று கொண்டிருந்த ஒரு லாரி மீது தவறுதலாக பின்னால் இருந்து அதிவேகமாக சென்று மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலேயே நடிகரின் தந்தையான c.o. Chacko, அவருக்கு வயது 72, சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். முக்கியமாக இவருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக தான் பெங்களூரு இவர்கள் குடும்பத்துடன் அழைத்து சென்றுள்ளது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும். இந்த விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் டாம் சாக்கோ, அவரது தாயார் மரியா கார்மல் ஆகியோர் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர். இவர்களுக்கு இந்த விபத்தானது அதிகாலை 6 மணி அளவில் நடந்ததாக அவருடைய சகோதரர் ஜோ தெரிவித்துள்ளார். இவர்கள் 3 பேரையும் உடனடியாக அங்கிருந்து தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சை பிரிவு அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக நடிகர் டாம் சாக்கோவிற்கு இடது கை வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவலும் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்தில் போலீசாரும் வந்து விசாரணை செய்ததால் இவரிடமும் பல்வேறு விசாரணைகளும் விபத்துக்கான காரணத்தை வந்து மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும். இந்த சம்பவமான தருமபுரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி நந்தகுமார் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.